சாஸ்திரங்களில் விவரிக்கப்பட்டுள்ள ஈஸ்வர சிருஷ்டி Divine Creation மற்றும் ஜீவ சிருஷ்டி இண்டிவிஜுவல் கிரியேஷன் ஆகிய இரு கருத்துக்களையும் அவை ஒன்றோடொன்று எவ்வாறு தொடர்புடையவை என்பதையும் விரிவாகக் காண்போம். ஈஸ்வர சிருஷ்டி என்றால் என்ன? சாந்தோக்கிய உபனிஷத்தின்படி ஈஸ்வர சிருஷ்டி என்பது ஆரம்பத்தில் ஜடமாக இருந்த பிரபஞ்சம் பலவாக மாறுவதற்கு ஈஸ்வரன் இறைவன் நினைத்து தேஜஸ், அப்பு, அன்னம், அண்டம் போன்றவற்றை சிருஷ்டி செய்ததை குறிக்கிறது. முண்டகோபனிஷத்தின் கூற்றுப்படி எப்படி நெருப்பிலிருந்து பொறிகள் உண்டாகின்றனவோ அப்படியே அழியாத பிரம்மத்திலிருந்து பலவிதமான அறிவுள்ள மற்றும் ஜடமான பொருட்கள் உண்டாகின்றன. ஈஸ்வரன் தனது மாயையின் துணை கொண்டு இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டித்துள்ளான். இதுவே ஈஸ்வர சிருஷ்டி. நாம் காணும் மலைகள், கடல்கள், மரங்கள், மனிதர்கள், மிருகங்கள், பறவைகள் மற்றும் பல்வேறு உயிரினங்கள் அனைத்தும் ஈஸ்வரனால் சிருஷ்டிக்கப்பட்டவை. இவற்றை நாம் உருவாக்கவில்லை, இறைவன்தான் உருவாக்கியுள்ளான். ஈஸ்வர சிருஷ்டியில் பந்தமும் கிடையாது, முக்தியும் கிடையாது. இது பிரச்சனைகளுக்குரியது அல்ல. நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் அனைத்தும் உண்மையானவை. அவை அனைத்தும் ஈஸ்வர சிருஷ்டியே. ஈஸ்வர சிருஷ்டியின் தன்மை. பசி ஏற்படுவது, உணவு உண்பது, தூக்கம் வருவது, உறங்குவது போன்ற செயல்கள் அனைத்தும் ஈஸ்வர சிருஷ்டியோடு தொடர்புடையவை. புற நிகழ்ச்சிகள் எக்ஸ்டர்னல் இவெண்ட்ஸ் அனைத்தும் ஈஸ்வர சிருஷ்டியே. நோய்கள் ஏற்படுதல் போன்ற புற நிகழ்ச்சிகளை ஈஸ்வர சிருஷ்டி என்று அப்படியே ஏற்றுக்கொள்வது மட்டுமல்லாமல் அங்கு நமது செயலுக்கு வாய்ப்பு உண்டு என்றும் தேவையான சிகிச்சைகளை மேற்கொள்ளலாம் என்றும் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஜீவ சிருஷ்டி மற்றும் ஈஸ்வர சிருஷ்டிக்கு இடையிலான வேறுபாடு. ஆரம்பத்தில் நாம் உணவுகளை தயாரிப்பது போன்ற மனிதச் செயல்களை ஜீவ சிருஷ்டி என்று குறிப்பிடுகிறோம். ஆனால் சாஸ்திரங்கள் ஜீவ சிருஷ்டியை வேறு விதமாக காட்டுகின்றன. உண்மை ஒன்று, ஆனால் தோற்றங்கள் பல. நாம் ஒருவராக இருந்தாலும் நம்மை காணும் ஒவ்வொருவரும் தங்கள் மனதின் மூலமாக நம்மை விதமவிதமாக கற்பனை செய்து கொள்கிறார்கள். இதுவே சாஸ்திரங்கள் சொல்லும் ஜீவ சிருஷ்டி. நிகழ்வுகள் ஈஸ்வர சிருஷ்டி, பிரச்சனைகள் அல்ல. ஆனால் அந்த நிகழ்வுகளுக்கு நாம் மனோரீதியான அம்சத்தை கொடுக்கும்போதுதான் அவை ஜீவ சிருஷ்டிகளாகின்றன. உதாரணமாக, தேவைக்கு அதிகமாக பசி ஏற்படுவது அல்லது தூக்கம் வருவது போன்றவற்றை நமது எதிர்பார்ப்புகளுடன் இணைக்கும்போது அவை மனோரீதியான பிரச்சினைகளாக ஜீவ சிருஷ்டி மாறுகின்றன.
ஆசை, கோபம், காமம், பயம், துயரம் போன்ற உணர்ச்சிகளும் அவற்றுக்கு காரணமான சிந்தனைகளும் தான் சாஸ்திரங்களுக்கு எதிரான ஜீவ சிருஷ்டிகள். இந்த உணர்ச்சிகள் நமது மன இயல்புக்கு ஏற்றவாறு ஒரு சூழ்நிலையை சந்திக்கும்போது தாமாகவே வெளிப்படுகின்றன. அவற்றை நாமாக உருவாக்கவோ முயற்சி செய்து கொண்டு வரவோ முடியாது. மேலும் அவை தாமாகவே மறைந்தும் விடுகின்றன. இந்த மனோரீதியான உணர்ச்சிகள் எப்போதும் பிரச்சினைகளையே உருவாக்குகின்றன. நிகழ்ந்திடக்கூடிய நிகழ்ச்சிகளை மாற்றுவது தீர்வல்ல. ஜீவ சிருஷ்டியான மன உணர்வுகளில்தான் தீர்வு தேவைப்படுகிறது. ஈஸ்வர சிருஷ்டியில் தீர்வு தேவைப்படவில்லை. மனோ இயக்கமும் ஜீவ சிருஷ்டியும். நமது மனோ இயக்கம் ஒரு பைத்தியக்காரத்தனமான இயக்கம். அதில் சரியான அல்லது தவறான பேதம் இல்லை. மனோரீதியான செயல்கள் தாமாகவே ஏற்பட்டாலும் சரி, நமது பங்களிப்பால் ஏற்பட்டாலும் சரி, அவை எதுவும் நமது கட்டுக்குள் இல்லை. நமது மன உணர்ச்சிகளைப் பொறுத்த அளவில் எதைச் செய்வதற்கும் நமக்கு உரிமையோ கடமையோ கிடையாது. மனதில் துன்பம் அல்லது துயரம் ஏற்பட்டாலும் அதை நம்மால் எதுவும் செய்ய முடியாது என்பதை புரிந்து கொண்டு அங்கு செய்வதற்கு எந்தச் செயலும் இல்லை என்று முடிவு செய்வதுதான் சும்மா இருப்பது. ஜீவ சிருஷ்டியை ஈஸ்வர சிருஷ்டியாக காணுதல். பகவத் ஐயாவின் போதனைப்படி சாஸ்திரங்கள் எவற்றையெல்லாம் ஈஸ்வர சிருஷ்டி என்று சொல்கின்றனவோ அவற்றையெல்லாம் ஜீவ சிருஷ்டியாகவும், எவற்றையெல்லாம் ஜீவ சிருஷ்டி என்று சொல்கின்றனவோ அவற்றையெல்லாம் ஈஸ்வர சிருஷ்டியாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஒரு பார்வை மாற்றம். இதன் பொருள் நமது மனது எவ்வாறு செயல்படுகிறது என்பதை புரிந்து கொள்வதே முக்கியம். மனோரீதியாக எந்தச் செயல் நடந்தாலும் சரி, அது ஈஸ்வரன் செயலே, அது ஈஸ்வர சிருஷ்டியே எனக் கருதுவது மட்டுமே தேவை. நமது மனோரீதியான செயல்கள் தாமாக ஏற்படுவதாகவும் அவையே ஈஸ்வர சிருஷ்டி எனவும் நாம் புரிந்து கொள்ளும்போது நமது மன இயக்கத்திற்கு முழு சுதந்திரம் வழங்குகிறோம். இந்த சுதந்திரத்தில் மனதின் மொத்த இயக்கமும் வேறு பரிமாணத்திற்கு வந்துவிடுகிறது. நமது மனோ இயக்கமே ஈஸ்வரனின் இயக்கமாகிவிடுகிறது. சுருங்கக் கூறின், புற உலகில் நாம் காணும் அனைத்து படைப்புகளும் நிகழ்ச்சிகளும் ஈஸ்வர சிருஷ்டி ஆகும்.
அவை உண்மையானவை, பிரச்சினையற்றவை, பந்தமோ முக்தியோ அற்றவை. ஆனால் அந்த ஈஸ்வர சிருஷ்டியை நாம் மனதின் மூலம் கற்பனை செய்து நமது உணர்ச்சிகளையும் எதிர்பார்ப்புகளையும் இணைக்கும்போது அது பிரச்சினைகளுக்குரிய ஜீவ சிருஷ்டியாக மாறுகிறது. மனம் உருவாக்கும் உணர்ச்சிகள் தாமாகவே தோன்றி மறைகின்றன. அவற்றை கட்டுப்படுத்த நாம் முயற்சி செய்தால் அவை புதுப்பிக்கப்படுகின்றன. எனவே தீர்வு காண்பது ஈஸ்வர சிருஷ்டியை மாற்றுவதிலல்ல, மாறாக நமது மனோரீதியான ஜீவ சிருஷ்டியை, அதாவது நமது மன உணர்ச்சிகள் மற்றும் செயல்களை ஈஸ்வர சிருஷ்டியாக கருதுவதில்தான் உள்ளது. இந்த மனப்பான்மையே மனதிற்கு முழு சுதந்திரத்தை அளித்து நமது மனோ இயக்கத்தை ஈஸ்வரனின் இயக்கமாக மாற்றுகிறது.